இன்றைக்கி வந்து இரைப்பை அல்லது வயிறில் வரக்கூடிய கேன்சர், அதாவது ஸ்டமக் கேன்சர் அல்லது கேஸ்ட்ரிக் கேன்சர் அப்படின்னு சொல்கிறோம். இதை பற்றி இன்றைக்கி வந்து பார்க்கலாம். இந்த கேன்சரோட ஆரம்ப அறிகுறிகள் என்ன, அதாவது ஏர்லி சிம்டம்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்கலாம். இந்த ஸ்டமக் கேன்சர் பற்றி சொல்லணுன்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா கேன்சர்லேயும் அஞ்சாவது இடத்துல இந்த கேன்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மிக முக்கியமான கேன்சரில் இது வந்து ஒன்று. ஸோ இது வந்து இதோட மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற கேன்சரை விட இது ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் தான் நிறைய டைம் வந்து கண்டுபிடிக்கப்படுது. ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிச்சா இதை ஈஸியாக க்யூர் பண்ண முடியும். ஆனால் இது ரொம்ப நாள் அதிகமாக வந்து எப்பயுமே வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்ப நிலை அறிகுறிகள் எல்லாமே ரொம்ப சாதாரணமான அறிகுறிகளாக இருக்கும். சின்ன கட்டியாக இருக்கும்போது ரொம்ப அறிகுறிகளே இருக்காது, எந்த எந்த சிம்டம்ஸுமே இருக்காது. சில நேரங்களில் ரொம்ப பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் மற்ற உறுப்புகளுக்கு பரவுனதுக்கப்புறம் தான் அதை கண்டுபிடிக்கப்படுது. ஸோ இது இந்த கேன்சர் நிறைய டைம் வந்து கண்டுபிடிக்கும் போதே ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ அதனால தான் இதோட ஆரம்ப நிலை அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதை ஐடென்டிஃபை பண்ணி நம்ம வந்து உடனடியாக அதுக்கான பரிசோதனைகளை செய்து நம்ம வந்து அதை டயக்னோஸ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம் நமக்கு வந்து. ஸோ இதுக்கான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல் அறிகுறி வந்து நாள்பட்ட வயிற்று வலி, மேல் வயிறில், அதுவும் எஸ்பெஷலி இடது பக்கமாக இருக்கிற அந்த வயிற்று வலி ரொம்ப நாள் தொடர்ந்து ஒரே இடத்துல இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து முதல்ல நம்ம அல்சர்னு நினைப்போம். பட் அல்சர் ரொம்ப நாள் அப்படி தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா நம்ம எண்டோஸ்கோபி பண்ணி எதுவும் கட்டி இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கணும். ஸோ நாள்பட்ட வயிற்று வலி மேல் வயிறில் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா நம்ம வந்து அதை வந்து கேன்சர் இல்லையா இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்க வேண்டியது முக்கியம். ரெண்டாவது வந்து வாமிட்டிங். ரொம்ப வந்து அதாவது நேற்று சாப்பிட்ட உணவு அப்படியே உள்ளே செரிக்காமல் இருந்து கீழே இறங்காமல் இருந்து சில பேருக்கு வாமிட்டிங் அப்படியே வந்துடும். ஸோ இதுவும் வந்து அந்த கேன்சர் வந்து அதிகமாக இருக்கும்போது வரக்கூடிய ஒரு சிம்டம்ஸ். ஸோ கேஸ்ட்ரிக் கேன்சரில் இந்த மாதிரி வாமிட்டிங், அடிக்கடி வாமிட்டிங் வர்றது, அதுவும் எஸ்பெஷலி நேற்று அல்லது இன்றைக்கி காலையில் சாப்பிட்டது நைட்டில் வர்றது, அந்த மாதிரி வந்து வாமிட்டிங் வர்றது ரொம்ப காமன். அடுத்து மூணாவது வந்து எடை குறைதல், அப்புறம் பசியின்மை. இந்த எடை குறைதல் வந்து எல்லா கேன்சர்லேயும் வரலாம். பட் ஆனால் இந்த வயிற்று கேன்சரில் வந்து ரொம்ப காமனாக இருக்கும். எஸ்பெஷலி ஒரு பத்து கிலோ வரைக்கும் வெயிட் குறையிறது வந்து ரொம்ப காமன் இந்த வயிற்றில் வரக்கூடிய கேன்சர்னால. பசியின்மை இருக்கிறது, கொஞ்சம் சாப்பிட்டோன்னே வயிறு போதும் அப்படின்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் ஒரு பத்து கிலோ வரைக்கும் வெயிட் குறையிறது அப்படிங்கிறதுலாம் இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சிம்டம்ஸ்.
இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மோஷன் வந்து கருப்பாக வர்றது, அதை தான் வந்து மெலினா அப்படின்னு சொல்கிறோம். சில பேருக்கு பிளட் வாமிட்டிங்காகவே வரும். சில பேருக்கு வந்து மோஷன் வந்து கருப்பாக வரும். அது வந்து இந்த கட்டிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ரத்தம் கசிஞ்சு அது மோஷனில் வர்றது தான் அந்த மாதிரி பிளாக்காக வர்றது. ஸோ பிளாக் மோஷன்ஸ் வந்தாலும் நம்ம வந்து கேஸ்ட்ரிக் கேன்சர் இருக்கலாமோ அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்கணும். அடுத்து வந்து இரத்த சோகை, அதாவது ஹீமோக்ளோபின் உடம்புல வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறது. இந்த ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறதுக்கும் நிறைய காரணங்கள் உண்டு. அதில் ஒரு முக்கியமான ஒரு காரணம் வந்து இந்த இரைப்பையில் வரக்கூடிய ஒரு வந்து கேன்சர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த இரைப்பையில் வரக்கூடிய கேன்சருக்கு ஒரு முக்கியமான ஆரம்ப சிம்டம்ஸ். ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் என்னென்ன சிம்டம்ஸ் வரலான்னா, சில பேருக்கு வந்து வயிறில் தொட்டு பார்த்தாலே ஒரு கட்டி மாதிரி தெரிஞ்சிடும், நல்லா ஃபீல் பண்ணுறதுக்கே தெரியும் பெருசாக. ஸோ அந்த மாதிரி கட்டி இருந்தாலும் அது ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கல்லீரல் போன்ற உறுப்புகளுக்கு பரவி அதன் மூலமாக ஜாண்டிஸ், மஞ்சள் காமாலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயிறில் வந்து நீர் கோர்த்து வயிறு பெருசாக வீங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த கட்டி வந்து ரொம்ப அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கும்போது வரக்கூடிய சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இந்த கட்டிக்கான சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம்னா உடனே எப்படி அதை கண்டுபிடிக்கிறது? ரொம்ப சிம்பிள். அதுக்கு வர முக்கியமான டெஸ்ட் வந்து எண்டோஸ்கோபி டெஸ்ட். ஸோ இந்த எண்டோஸ்கோப் வந்து வாய் வழியே உள்ளே போய் இரைப்பைக்குள்ளே டைரெக்டாக போய் அந்த கட்டி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி அதோட அதுலேருந்து டெஸ்ட்டுக்கு பீசஸ், அதாவது பயாப்சின்னு சொல்கிறோம், அதுவும் இந்த எண்டோஸ்கோப்பிலேயே ஒரே டைமில் வந்து நம்ம வந்து எடுக்க முடியும். ஸோ இதன் மூலமாக இந்த கட்டி இருக்குதாங்கிறதையும் அது கேன்சர் தானா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கன்ஃபர்ம் பண்ண முடியும். ஸோ எண்டோஸ்கோப்பிங்கிற ஒரே டெஸ்ட்டில் இந்த எல்லாத்தையுமே நம்ம வந்து பண்ண முடியும். இது தவிர அந்த கட்டி வந்து சின்னதாக இருந்தால் எண்டோஸ்கோப்பிலேயே அதை வந்து ஆப்ரேட் பண்ணி எடுக்கவும் முடியும். அதுக்கு வந்து இப்போ நிறைய மெத்தட்ஸ் இருக்குது, லைக் இஎம்ஆர், இஎஸ்டி அப்படின்னு சொல்லி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ எண்டோஸ்கோப்பிலேயே நம்ம வந்து அந்த கட்டிகளை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ண முடியும் சின்னதாக இருந்தால். ரொம்ப பெருசாக இருக்கிற பட்சத்தில் ஆப்ரேஷன் பண்ணி அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு தேவைப்படும். ஸோ என்னவாக இருந்தாலும் நம்ம வந்து நம்ம ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிட்டோன்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு முடியும். ஸோ இன்றைக்கி என்னென்ன நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த கேஸ்ட்ரிக் கேன்சர் அல்லது இந்த இரைப்பையில் வரக்கூடிய கேன்சர் யூஸ்வலாகவே ரொம்ப லேட் ஸ்டேஜில் தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அது ஏர்லி ஸ்டேஜில் இருக்கிற சிம்டம்ஸ் வந்து ரொம்ப வேகா அல்லது சாதாரண சிம்டம்ஸாக இருக்கிறதுனால நம்ம அதுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் நம்ம வந்து விட்டுறோம். ஸோ என்னென்ன சிம்டம்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, நாள்பட்ட வயிற்று வலி, வாந்தி, எடை குறைதல், இரத்த சோகை அல்லது மோஷனில் வந்து கருப்பாக வர்றது. ஸோ இந்த மாதிரி அந்த மெலினா அப்படின்னு சொல்கிறோம், இந்த மாதிரி உள்ளது, அல்லது வயிறு வீங்கி வயிறில் நீர் கோர்க்கிறது, இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்தால் நம்ம வந்து கேஸ்ட்ரிக் கேன்சர் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். அதை செக் பண்ணுறதுக்கான மெத்தட் எண்டோஸ்கோப்பி. ஸோ எண்டோஸ்கோப்பியில் கண்டுபிடிச்சி ஐதர் எண்டோஸ்கோப்பிலே ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், இல்லைன்னா ஆப்ரேஷன் மூலமாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். ஸோ ஆரம்ப ஸ்டேஜில் நம்ம வந்து கேஸ்ட்ரிக் கேன்சரை கண்டுபிடிச்சோன்னா அதை முழுமையாக நம்மளால் க்யூர் பண்ண முடியும். Thank you.